Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு Sweet recipe தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஃபேவரட்டான கேசரி தான் செய்ய போகிறோம். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதில் பைனாப்பிள் ஆட் பண்ணி செய்ய போகிறோம். பைனாப்பிள் ஆட் பண்ணி செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செம்ம ஃப்ளேவராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கரெக்டான மெஷர்மெண்ட்டில் பர்ஃபெக்டாக எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோவில் காட்டுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி குக்கர் எடுத்திருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. அதில் இந்த கப்பில் 1.5 கப் அளவுக்கு ரவை சேர்த்திருக்கேன். ரவை சேர்த்திட்டு நல்லா வறுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கணும். இப்போ பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. இதை தனியாக மாற்றிக்கலாம். அதே குக்கரில் மறுபடியும் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. அதில் தேவையான அளவு முந்திரி போட்டு நம்ம வறுத்துக்கலாம். முந்திரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வறுத்தாச்சு. இந்த அளவு வறுத்ததுக்கப்புறம் இதை நம்ம தனியாக இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது அதே குக்கரில் மீதி இருக்கிற நெய்யில் நம்ம கொஞ்சம் திராட்சை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவு ஆனதுக்கப்புறம் இது தனியாக நம்ம மாற்றிடணும். முந்திரி கூடிய சேர்த்து வச்சிடலாம். திரும்ப அதே குக்கரில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. இப்போது 1.5 கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். அதனால 1.5 கப் அளவுக்கு பைனாப்பிளை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கோங்க. எந்த அளவு ரவை எடுக்கிறீங்களோ அதே அளவு நீங்கள் பைனாப்பிள் எடுத்துக்கோங்க. நம்ம ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து சாப்பிடும்போது நமக்கு பைனாப்பிளும் இடையில வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யோடு சேர்ந்து நல்லா வதங்கும்போது நல்ல ஒரு அரோமா வரும். இந்த அளவு நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி வந்து இதே கப்பில் நான் வந்து 3.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். 3 கப் ஆட் பண்ணணும், நான் 3.5 கப் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். 3.5 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணி கொதி வரட்டும், அதனால் மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்கு. அந்த பைனாப்பிளும் தண்ணி கூட கொதிக்கும்போது நல்லா அதோடய ஃப்ளேவர் எல்லாமே தண்ணியில் இறங்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிடலாம். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா கட்டிப்பட்டுரும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க.
பாருங்கள், எல்லாமே சேர்ந்து வருது. இப்போ கொதித்து நல்லா எல்லாமே சேர்ந்து வரும். இந்த அளவு நல்லா எல்லாமே சேர்ந்து வரணும். இப்போ இது கூடவே நான் கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். எல்லோ கலர் வேணுங்கிறதுனால ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நான் வீடியோக்காக ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், சூப்பரான எல்லோ கலர் கிடைக்குது. இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போது இந்த ரவை எல்லாமே நல்லா மலர்ந்து வரும். அது வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கணும். இப்போது இதே கப்பில் நான் 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திருக்கேன். 2 to 2.5 cup அளவுக்கு சர்க்கரை தாராளமாக சேர்த்தலாம், கரெக்டாக இருக்கும். 2.5 கப் அளவு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுகர் கொஞ்சம் ஜாஸ்தி வேணுங்கிறவங்க 2.5 கப்புக்கு மேலேயே சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட விட சர்க்கரை கரைஞ்சி நல்லா தளர்ந்து வரும். இந்த அளவு நல்லா வந்ததுக்கப்புறம், இந்த அளவு நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமேலு நான் இப்போ பேக்கர்ஸ்லேருந்து பைனாப்பிள் எசன்ஸ் வாங்கியிருந்தேன். அது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து தூக்கி கொடுக்கும், அதனால பைனாப்பிள் எசன்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது கடைசியாக மறுபடியும் ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்திக்கலாம். இதுக்கு மொத்தமாகவே ஒரு 1/2 கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெய் லாஸ்ட்டாக சேர்த்தும்போது சூப்பரான ஃப்ளேவர் கிடைக்கும், நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சிடணும். அப்போ நல்லா தம்மாய் வந்துடும் இந்த கேசரி. சூப்பரான டேஸ்ட்டில் பைனாப்பிள் கேசரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த டிஷ்ஷை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.